இவர்களுக்கு குடிக்காதே எனும் ஒரு அறிவுரை சொல்வதை விட மிதமாக குடியுங்கள், உங்கள் உயிர் தான் முக்கியம் என்னும் அறிவுரை செய்யும் இடங்கள் டாஸ்மாக் பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இவர்களுக்கு குடிக்காதே எனும் ஒரு அறிவுரை சொல்வதை விட மிதமாக குடியுங்கள், உங்கள் உயிர் தான் முக்கியம் என்னும் அறிவுரை செய்யும் இடங்கள் டாஸ்மாக் பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதை தவிர வேற எதுவும் மருந்து இருப்பதாகவோ உடனே இதெல்லாம் இழுத்து மூடிட்டோம்னா சரியாயிடுங்கிறதோ தவறான கருத்து. அதற்கு உலகத்தில் பல முன் உதாரணங்கள் இருந்திருக்கின்றன. அமெரிக்காவே ஒரு உதாரணம். அப்படி மது விலக்கு பரிபூர்ணமாக கொண்டு வந்த பொழுது இன்னும் மாஃபியா அதிகமாக இருக்கிறதே தவிர குறைந்த பாடில்லை. இதுதான் உலகம் கற்றுக்கொண்ட பாடம்.
இதில் எங்கள் அண்ணன் kamal haasan வந்து அதுக்கு நற்சான்றிதழ். அது குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? ஏன் சொல்ல முடியாது? மறுபடியும் ஒரு தடவை தயவு செய்து கொரோனா வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். வந்தால் மூடிடுவாங்க. குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது, அளவாக குடிங்கன்னு சொல்லணும். யார் அளந்து ஊற்ற போகிறது? யார்? ஐயா ஸ்டாலினா, இல்லை எங்கள் அண்ணன் கமலஹாசனா, தம்பி உதயநிதியா? 2 அவுன்ஸ் தாங்க, போங்க போங்க, 2 அவுன்ஸ் தான். இது எப்படி போகிறவன்லாம் பதாக வச்சுட்டு படித்து படிச்சுட்டே அளவாக குடிக்கணுமாம்டா டே. இந்த மாதிரி அறிவாளிகளை நீங்கள் எங்கே வண்டி சேர்ப்பீங்க? நாம் போற்றிய மதித்த நேசித்த எங்கள் அண்ணங்கெல்லாம் இப்படி பேசுனா நாங்கள் எங்கே போகிறது? எங்கே போகிறது? கட்டையை வச்சு முட்டு கொடுப்பாங்க சென்றி போடும்போது போடும்போது. ஆனால் தலையை வச்சு முட்டு கொடுக்கறத நான் இப்போ தான் பார்க்குறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.